மேனி மிகவும் அழகாக பளபளப்பாக மாற எளிய இயற்கை குறிப்புகளை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். மேனி அழகு இது இள வயதினருக்கு மிக முக்கியமாக கருதப்படுகிறது. பெண்கள் தங்கள் மேனி அழகை பாதுகாக்க பல வழிகளை மேற்கொண்டு வருகின்றனர். சில இயற்கை வழிமுறைகளை பின்பற்றினால் நமது மேனி மிகவும் பளபளப்பாக மாறும். கேரட்டை நன்றாக அரைத்து பாலில் கலந்து மேனியில் தடவி பத்து நிமிடம் கழித்து குளித்து வந்தால் மேனி பளபளப்பாகும். பழுத்த பப்பாளி பழத்தை சாறு எடுத்து அந்த சாற்றை சாப்பிட்டு வந்தால் மேனி பளபளப்பாக மாறும். புதினா இலைகளை அரைத்து தடவிவிட்டு பத்து நிமிடங்கள் கழித்து காய்ந்ததும் குளித்து வந்தால் முகம் மற்றும் மேனி கருமை நிறம் குறைந்து பளபளப்பாகும். ஒரு முட்டையின் மஞ்சள் கருவுடன் ஒரு தேக்கரண்டி சுத்தமான பால் பவுடர் மற்றும் அரை தேக்கரண்டி தேன் சேர்த்து நன்றாக கலந்து முகம், கழுத்து போன்ற வறண்ட சருமத்தில் தடவி ஊற வைத்து பின் குளிர்ந்த நீரால் கழுவி வந்தால் வறண்ட சருமம் பளபளப்பாகும். ஒரு டம்ளர் பசும்பாலில் சிறிது குங்குமப்பூ போட்டு காய்ச்சி வெதுவெதுப்பான சூட்டில் இருக்கும்போது ஒரு ஸ்பூன் தேன் விட்டு பருகி வந்தால் உடல் அழகு பெறும். அருகம்புல்லை நீர் விட்டு அரைத்து வடித்து பின் வெல்லம் சேர்த்து பருகி வர உடல் அழகும் முக அழகும் கூடும். வெள்ளரிக்காய், மஞ்சள், வேப்பம்பூ சேர்த்து அரைத்து உடலில் பூசி பின்னர் குளித்து வந்தால் உடல் சிவப்பாக மாறும். மருதாணி இலையை அரைத்து கருப்பு தோல் மீது தேய்த்து வந்தால் கருப்பு நிறம் மாறி உடல் அழகும் கூடும். மேனி பளபளப்பு பெற்று சிவப்பாக மாற வைட்டமின் சி சத்து நிறைந்த ஆரஞ்சு பழம் மற்றும் பெரிய நெல்லிக்காய் சாப்பிடலாம். முருங்கை பிசின் பொடி செய்து அரை ஸ்பூன் அளவு பாலில் கலந்து சாப்பிட்டு வர உடல் வனப்பு பெறும். பொன்னாங்கண்ணி கீரைக்கு நமது உடம்பை பொன்னாக மாற்றும் சக்தி உண்டு. பொன்னாங்கண்ணி கீரையை நெய் விட்டு வதக்கி மிளகும் உப்பும் சேர்த்து நாற்பத்தெட்டு நாட்கள் சாப்பிட்டு வர உடல் அழகு பெறும்.